மகுடம் விருதுகள் எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு ஊடகத்தினுடைய முக்கியமான ஒரு வேலை தினமும் நடக்கக்கூடிய அரசியலை தாண்டி, தினமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தாண்டி திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மனிதர்களை ஊக்குவித்து அவர்களை திரைக்கு முன்னால் நிறுத்துவது ஒரு ஊடகத்தினுடைய மிகப்பெரிய வேலையாக நான் பார்க்கின்றேன். அந்த அடிப்படையில் நம்முடைய நியூஸ் 18 தொலைக்காட்சி குழுமம் எல்லா வருடமும் கூட இந்த மகுடம் விருதுல திரைக்கு பின்னால் மக்களுக்காக பாடுபடக்கூடிய அற்புதமான மனிதர்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டும் அது போன்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விலே பங்கேற்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
பல்வேறு துறை சார்ந்த ஆளுமைகளை தேடி இந்த மகுடம் விருது அப்படிங்கிறது வரக்கூடிய இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ஊக்கத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறேன்?
பெரிய ஊக்கத்தை தரும் மேடம். ஏன்னா பாசிட்டிவிட்டி ரொம்ப முக்கியம் அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு நியூஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் சைக்கிளில் போயிடுச்சு. ஏன்னா சொசைட்டியில் நெகட்டிவ் நியூஸ் ஆகும்பொழுது அது ஒரு பெரிய பேசும் பொருள் ஆகுது. இது போன்ற நிகழ்வுகள்லாம் ஒரு பாசிட்டிவான நியூஸ் சைக்கிள். இது முக்கியமாக ஒரு பாசிட்டிவிட்டி இளைஞருக்கு கொடுக்கணும். ஒரு ஜென்ரேஷனே, ஒரு சமுதாயமே நெகட்டிவிட்டியை பார்த்து வளர முடியாது. அதனால் பல துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்களை கண்டுபிடித்து அழைத்து வந்து மகுடம் நிகழ்வுல பெருமைப்படுத்தி மேடைக்கு முன்னால் நிற்க வைக்கிறீங்க. அதனால் உங்களுடைய பணி வருகின்ற ஆண்டுகளில் இன்னும் சிறக்கட்டும்.